அருகதை இல்லை, அருகதை இல்லை.
அருகதை இல்லை, அருகதை இல்லை.
சமூக நீதி என்று பேச.
சமூக நீதி என்று பேச.
திமுகவுக்கு அருகதை இல்லை.
திமுகவுக்கு அருகதை இல்லை.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
இனியும் நாங்கள் பொறுக்க மாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சாதி வாரி கணக்கெடுப்பு.
சாதி வாரி கணக்கெடுப்பு.
எடுக்கும் வரை விடமாட்டோம்.
எடுக்கும் வரை விடமாட்டோம்.
தமிழக அரசே, திமுக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
உடனடியாக, உடனடியாக.
உடனடியாக, உடனடியாக.
சாதி வாரி மக்கள் தொகை.
சாதி வாரி மக்கள் தொகை.
கணக்கை எடு, கணக்கை எடு.
கணக்கை எடு, கணக்கை எடு.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
சமூக நீதியை காப்பாற்று.
சமூக நீதியை காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
69 விழுக்காட்டை.
69 விழுக்காட்டை.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.